அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண்பது மகாராஷ்டிரா மாநிலத்திலே புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற shiradi சாய்பாபானுடைய தரிசனம். நம்முடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய ஆன்மீக சேனல் நேரடியாக சென்று அந்த திருக்கோயிலும் மற்றும் அது பகுதியில் இருக்கின்ற ஆன்மீக நகரங்களையும் நம்முடைய நேரடி காட்சியாக காண்போம். வாருங்கள். போலூரில் இருந்து இருபத்தஞ்சி மேற்பட்ட ஆன்மீக பக்தர்கள் நம்முடைய போலூரிலே முதன் முதலாக சாய்பாபானுடைய திருக்கோயிலை நிறுவி சாய்பாபானுடைய முக்கிய கிழமையான வியாழக்கிழமை தோறும் polur அருகில் ஒசூர் கூட்ரோட்டில் திருத்தலத்திலே shiradi சாய்பாபானுடைய திருக்கோயிலை நிறுவி பல்வேறு ஆன்மீக பணிகளும் அன்னதான பணிகளும் செய்து வருவரும் polur ரயில்வே ஸ்டேஷன் அருகில் மற்றொரு shiradi பாபானுடைய திருக்கோயிலை அமைத்து பாபாவுடைய ஆன்மீக பணியை சீரும் சிறப்புமாக செய்து வந்து கொண்டிருப்பவரும் போலூரில் இருந்து பத்துக்கு மேற்பட்ட நூற்றுக்கணக்கான பக்தர்களை எல்லாம் ஷீரடிக்கு அழைத்துச் சென்று polur பகுதியில் இருக்கின்ற பக்தர்களுக்கு shiradi திருக்கோயிலை, பாபானுடைய திருக்கோயிலை காண்பித்து பல்வேறு பணிகளை செய்து வந்திருக்கின்ற சாய்பாபாவின் திருத்தொண்டர் மதுசூதன் சாய் அவருடைய தலைமையிலே நாங்கள் பயணம் செய்தோம் ரயிலிலே.
செவ்வாய்க்கிழமை இரவு கிளம்பி நாங்கள் புதன்கிழமை இரவு பூனோ ரயில் நிலையத்திலே இருந்து இறங்கி அங்கே ஆம்னி வேன் மூலியமாக ஷீரடிக்கு சென்று இரவு தங்கி காலையிலே ஷீரடி பாபாவினுடைய திருக்கோயிலை தரிசனம் செய்கின்ற பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. தமிழகத்திலே பல்வேறு நகரங்களிலே ஷீரடி சாய்பாபாவுடைய கோயில்களை நம்முடைய ஆன்மீக சேனல் ஆறுபடை ஆன்மீக சேனல் நேரடியாக சென்று காணொலி காட்சியை நம்முடைய பக்தர்கள் கண்டிருப்பீர்கள். ஆனால் ஷீரடி பாபா அவர்கள் வாழ்ந்து பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்திய அவர் தங்கிய திருக்கோயிலான ஊரான ஷீரடிக்கு நாம் சென்று அந்த திருத்தலத்திலே அவரை வணங்குகின்ற பாக்கியமும் எங்களுக்கு கிடைத்தது. அதே போன்று ஷீரடி கோயில் திருக்கோயில் எதிரிலே நாங்கள் polur அருகிலுள்ள குன்னத்தூர் தண்டபாணி முருகனுடைய ஆடிக்கிருத்திகை ப பத்திரிகை எப்படியாவது தமிழர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் ஏங்குகின்ற நேரத்திலே சிங்கப்பூரிலிருந்து வந்த வருகை தந்த பத்துக்கு மேற்பட்ட பக்தர்களுக்கு முருகனுடைய திருப்படத்தையும் நம்முடைய குன்னத்தூர் தண்டபாணி முருகன் ஆறுபடை முருகன் அடங்கிய புகைப்படத்தையும் விபூதி பிரசாதத்தையும் அவரிடத்திலே கொடுத்து அந்த சிங்கப்பூர் பக்தருடைய பெயரே அருள்முருகன். நான் முருகனுடைய படத்தை பார்க்க மாட்டேனா என்று ஏங்கி நினைத்து கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்கள் முருகன் வடிவிலே வந்து முருகன் படத்தை கொடுத்ததுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அந்த சிங்கப்பூர் பக்தர் அருள்முருகனும் மற்றும் அவருடைய குடும்பத்தினர்கள் கண்மலர்க்க முருகனை வேண்டி வணங்கி அதை பெற்றுக்கொண்ட காட்சியை நீங்கள் காணொளி காட்சியாக காண்கள். இது அனைத்தும் ஷீரடி பாபாவினுடைய கோவிலுடைய எதிரே நடைபெற்றது. இப்படி முருகனுடைய உருவத்திலே saibaba திருத்தலத்துக்கு சென்று வணங்கி அங்கே முருகனுடைய அருளாலே saibaba அருளாலேயும் ஒரு பக்தரை அனுப்பி அந்த முருகனுடைய பத்திரிகையும் முருகனுடைய புகைப்படத்தையும் கொடுக்கின்ற ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. இது நம்முடைய முருகனுடைய அருள்தான் என்று நினைத்து கண்ணீர் மலர்க்க அவரிடத்திலே விடைபெற்றோம். இப்படி பல்வேறு அற்புதங்கள் ஷீரடியிலே இன்றைக்கும் பாபானுடைய ஆன்மீக பக்தர்களுக்கு பல்வேறு நன்மைகளை பல்வேறு குறைகளை தீர்க்கின்ற திருத்தலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஷீரடியிலே நாங்கள் சென்று வணங்கி அது அருகிலே இருக்கின்ற பல்வேறு பிரசாத கடையெல்லாம் சென்று பார்த்து அங்கே வியாழக்கிழமை தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து ஷீரடியிலே வணங்கி செல்கின்ற காட்சியை நம்முடைய யூடியூப் சேனல் மூலியமாக பார்த்து மெய்சிலிர்த்து போனோம். இப்படிப்பட்ட எங்களை அறிய இந்த திருத்தலத்துக்கு அழைத்து சென்ற polur ஐ சேர்ந்த சாய் மதுசூதன் அவர்களுக்கு எங்களுடைய ஆறுபடை முருகன் அன்னதானம் மற்றும் திருப்பணி அறக்கட்டளையினுடைய ஆன்மீக சேனல் சார்பிலும் அன்னதான கமிட்டியினுடைய தலைவர் savaran ஆ கருணாநிதி என்கின்ற karunaswamigal அவர்கள் நேரடியாக சென்று அந்த காட்சியெல்லாம் திருக்கோயிலுடைய தரிசனத்தை காண்கின்ற வாய்ப்பை பெற்றுக் கொடுத்த அவருக்கும் எங்களுடைய ஆன்மீக சேனல் சார்பில் நன்றி தெரிவித்து இதை காண்கின்ற பக்தர்கள் அனைவரும்
Yeah, thank you. Okay.
Subscribe செய்து உங்களுடைய நல்ல ஆதரவை தருமாறு கேட்டுக்கொண்டு நீங்களும் ஒரு முறை ஷீரடிக்கு சென்று பாபாவை அந்த திருத்தலத்துக்கு சென்று வந்தால் நினைத்த காரியங்கள் நிறைவேறுகின்ற திருத்தலமாக விளங்கி கொண்டிருக்கின்ற பாபா அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
Ah, okay okay.
வாருங்கள், தரிசனம் செய்யுங்கள், சென்று வாருங்கள் ஷீரடிக்கு.
Yeah yeah.
நன்றி, வணக்கம்.
அது உள்ள விட மாட்டாங்கண்ணா. ஏன் நீங்க ஒரு பக்கா அது உள்ள விட மாட்டாங்க வை, அது உள்ள இல்ல.
பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். ஆனந்த கீதாலயம், அது எல்லோர்க்கும் சரணாலயம். பாபா ஓர் கருணாலயம், பாதம் தான் கமலாலயம். saibaba saibaba சாய்நாதா சாய் மாதா சாய்ராம் சாய்ராம்.
Wait wait.
தீயிலே கை நீட்டி சோதனையை ஓட்டி குழந்தையை காப்பாற்றினாய், சோகங்களை கரையேற்றினாய். யார் என்ன கேட்டாலும் ஆறுதல் தந்தாயே, அவரவர் வடிவாகினாய், அவரவர் மதமாகினாய்.
இன்னொரு ஃபோன் வருது, இன்னொரு ஃபோன் வருது.
ஊதியை தந்தே வேதனை ஊதி அபயங்கள் கோடி தந்தாயே. ஊதியை தந்தே வேதனை ஊதி அபயங்கள் கோடி தந்தாயே. சாயிதான் சிவரூபமே, சாயிதான் ஸ்ரீ விஷ்ணுவே,
போலாமா?
சாயிதான் எல்லாமுமே, சாயிதான் என்றென்றுமே. saibaba saibaba சாய்நாதா சாய் மாதா சாய்ராம் சாய்ராம்.
ஏ செல்லு அவங்க அவங்கள்ட்ட கொடுத்துட்டோம்னாக்கா நமக்கு வேலை தந்துடும். இது செல்லை கையில் வச்சு எடுத்துக்கலாம் வீடியோ. ஆ
பாபா ஓர் கருணாலயம், பாதந்தான் கமலாலயம், ஆனந்த கீதாலயம், அது எல்லோர்க்கும் சரணாலயம்.
எடுத்துட்டோம்.
பாபா சாய்நாதா சாய் மாதா சாய்ராம் சாய்ராம்.
செல்லு ஆன்ல தான்.
பாபா ஓர் கருணாலயம்,
ஆ இரு, நாங்கள் வரேன்.
பாதம்தான் கமலாலயம்.
செல்லு இப்போ இது கொடுத்தேன்ல, ஆ அங்கேயே இருங்க, வந்துடுறேன். செல்லு அங்கே இது போட்டேனே, டோக்கன் போட்டேன்ல.
பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம், ஆனந்த கீதாலயம், அது எல்லோர்க்கும் சரணாலயம். பாபா ஓர் கருணாலயம்.
பாதம் தான் கமலாலயம். saibaba saibaba Sainatha Sai Mata Sairam Sairam. தீயிலே கை நீட்டி சோதனையை ஓட்டி குழந்தையை காப்பாற்றினாய், சோகங்களை கரையேற்றினாய். யார் என்ன கேட்டாலும் ஆறுதல் தந்தாயே, அவரவர் வடிவாகினாய், அவரவர் மதமாகினாய். ஊதியை தந்தே வேதனை ஊதி அபயங்கள் கோடி தந்தாயே. ஊதியை தந்தே வேதனை ஊதி அபயங்கள் கோடி தந்தாயே. சாயிதான் சிவரூபமே, சாயிதான் ஸ்ரீ விஷ்ணுவே, சாயிதான் எல்லாமுமே, சாயிதான் என்றென்றுமே. saibaba saibaba சாய்நாதா சாய் மாதா சாய்ராம் சாய்ராம். பாபா ஓர் கருணாலயம், பாதந்தான் கமலாலயம், ஆனந்த கீதாலயம், அது எல்லோர்க்கும் சரணாலயம்.